ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நான் இன்றைக்கி உங்களுக்கு இப்பி நூடுல்ஸ் எப்படி வித்தியாசமான முறையில் செய்கிறதுன்னு கற்றுத்தர போகிறேன். எப்போவுமே செய்கிற மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன், ரெண்டு முட்டை எடுத்துருக்கிறேன். இதை வச் ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு கடை வச்சுக்கோங்க. கடை நல்லா சூடாகணும். கடை நல்லா சூடானதும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துக்கோங்க. கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன் நான். எப்போவுமே நம்ம சமையலுக்கு கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது, நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. செக்கில் ஆட்டின எண்ணெய்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காய்ஞ்சதும் நம்ம வெங்காயம் போட்டுடலாம். எல்லா ப்ரிப்ரேஷனுக்கும் ஆயில் வந்து நல்லா காஞ்ச பிறகு தான் வெங்காயம்லாம் போடணும். அப்போ தான் அது ஃபுட் ப்ரிப்பே ஃபுட் ப்ராசஸ் வந்து கரெக்டாக இருக்கும், ப்ரிப்ரேஷன் ப்ராசஸ்ஸு. வெங்காயம் போட்டாச்சு. இப்போ நல்லா நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இதை பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் அப்படியே நல்லா வதங்கட்டும். இப்போது இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வெங்காயம் தக்காளிக்காக மட்டும்தான். நூடுல்ஸுக்கு நம்ம நூடுல்ஸ் மசாலாலேயே அந்த உப்பு இருக்கும். அதுக்காக நீங்கள் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நூடுல்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது உப்பு ஜாஸ்தி மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம இதை சைடில் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு நம்ம அந்த நடுவில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த ப்ராசஸ் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்க்கெல்லாம் பண்ணுற ப்ராசஸ் தான், இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பின்ன அந்த நூடுல்ஸ்க்கெல்லாம் நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்ப்பாங்க. நம்ம இந்த இப்பி நூடுல்ஸுக்கு அதெல்லாம் சேர்க்கலாம். முட்டை உடச்சி ஊற்றுனதுமே நீங்கள் கிளறி விட்டுறாதீங்க. கிளறி விட்டு நல்லா உடஞ்சி போயிடும். அப்படின்னா அது பார்க்க நல்லாவே இருக்காது, சாப்பிடவும் நல்லா இருக்காது. இது கொஞ்சம் அந்த ஆஃப் ஆயில் மாதிரி ஆஃப் ஆயில் மாதிரி வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் அதை நம்ம உடச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும், முழுசு முழுசாக தெரியும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
அப்படி பண்ணுறது தான் கரெக்ட் ப்ரிப்ரேஷன் கூட. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் கலரி விட்டுக்கோங்க. என்றைக்காவது ஒரு நாள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டெய்லி சாப்பிட வேண்டாம் இது. என்றைக்காவது ஒரு நாள் விசேஷமாக பண்ணும்போது இந்த மெத்தடில் பண்ணி கொடுங்க, பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், கரெக்டான ப்ராசஸ். அந்த முட்டையெல்லாம் தெரியுது பாருங்கள். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். தட்டுக்கு மாற்றியாச்சு. திரும்ப அதே கடாயை ஸ்டவ்வில் வச்சுருங்க. இப்போ நம்ம நூடுல்ஸ் பண்ண போகிறோம். அதே கடாயில் பண்ணால் போதும், வேறு கடாயெல்லாம் எடுக்க வேண்டாம். இப்போ நீங்கள் எவ்வளோ நூடுல்ஸ் பண்ண போகிறீங்களோ அந்த நூடுல்ஸ் தேவையான தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒன்று தான் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் நம்ம எதுக்காக சேர்த்துக்கிறோன்னா, அப்போ தான் நூடுல்ஸ் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக அழகாக கிடைக்கும். ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அந்த தண்ணியில் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதித்ததும் கொதித்ததுக்கப்புறம் தான் நூடுல்ஸ் போடணும். அதுக்கு முன்னாடி போட்டுறவே கூடாது. இப்போ பாருங்கள், இந்த பருவத்தில் நம்ம நூடுல்ஸ் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம நூடுல்ஸ் போட்டுக்கலாம். இப்படி போட்டுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் ஆனதும் அதை அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. அப்புறம் அந்த ரெண்டு பக்கமும் அந்த தண்ணி பட்ட உடனே அது ஊதுற ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா நம்ம அப்படியே ஊற்று விட்டுக்கலாம். இப்படி அப்படியே உதுத்து விட்டுக்கோங்க. உதுத்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த டைமில் வந்து ஃப்ளேமை ஸ்லிம் ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த தண்ணி வந்து சீக்கிரம் வத்திரும். ஆனால் வந்து நூடுல்ஸ் வேகாது. அதனால் ஃபுல் ஃப்ளேமை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, அந்த இப்பி நூடுல்ஸில் இருக்கோம்ல அந்த மசாலா சேர்த்துக்கலாம். அப்படியே எல்லா இடமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரே இடத்துல போட்டிங்கன்னா அது ஒரே இடத்துல திக்கான மாதிரி இருக்கும், கட்டி பிடிச்ச மாதிரி. அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுட்டு கிண்டி விட்டுருங்க.
இப்போது நம்ம இந்த ஸ்டேஜில் இதுக்கு கூட ஒரு ஸ்பெஷல் மசாலா சேர்க்க போகிறோம். நூடுல்ஸ் மசாலா தான் இது. எல்லாம் மளிகை கடையிலுமே கிடைக்கும். முக்கியமாக மளிகை கடையில் இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். நீங்கள் கேட்டு வாங்குங்க, நல்லா பார்த்துக்கோங்க. நூடுல்ஸ் மசாலா அப்படின்னு போட்டிருக்கோம். இது வெஜ் மசாலா. இது வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறோம். இது போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டும் நல்ல வாசனையாக கூட இருக்கும். அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா அதில் நல்ல உப்பு இது இருக்கும். நம்ம எவ்வளோ நூடுல்ஸ் போடுறீங்களோ அதுக்கு தக்கன போட்டுக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா உப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும் நூடுல்ஸில். ஸோ கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. போட்டு கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போது அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி அது இந்த இந்த ஸ்டேஜில் வரணும். இப்படி இந்த மாதிரி பாருங்கள், பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நூடுல்ஸ் வந்து அழகாக வந்துச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஏற்கனவே வெங்காயம், தக்காளி, முட்டை எல்லாம் போட்டு கிண்டி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துருங்க. அப்படியே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறிக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு ச சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். நம்ம அப்படியே தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ தட்டில் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துன்னு ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். பாய்.